கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நுரேலியா சிட்டிலேருந்து ஒரு ஃபார்முக்கு போய்கிட்டு இருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டில் நியூசிலாந்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற இந்த நு Ambewala farm அப்படிங்கிறது ஒரு நம்பர் ஒன் பால் பண்ணையாங்க. இங்கே இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற நம்பர் ஒன் பால் பண்ணை. இந்த இடமே வந்து ஒரு பெரிய க்ரீன் மவுண்டைன் எல்லாமே நிறைஞ்சி இருக்குது. இதில் நிறைய மாடுகள் கூட்டம் கூட்டமாக வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டமாக மேய்கிற மாடுகள் எல்லாமே நியூசிலாந்துலேருந்து இறக்குற இறக்குமதி செய்யப்பட்ட மாடுகள் அவ்வளோ அழகாக மேயுது. அதுக்கு மேய்ச்சல் நிலத்தை உருவாக்கி அந்த மேய்ச்சல் நிலத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மேய்ச்சல் நிலத்தில் மேய்கிற மாடுகள் கிட்ட இருந்து இவங்க பால் கறக்குறாங்க. எவ்வளோ நேச்சரான ஒரு ப்ராசஸ் பார்த்தீங்களா? மேய்ச்சல் நிலத்தை உருவாக்கி மாடுகளை அதில் மேய்ச்ச மேய விட்டு அந்த மாடுகள்கிட்ட இருந்து பால் ப்ராடக்ட்ஸு, அதாவது நெய், அந்த ஹாட் சாக்லேட் பீஸாஸ், அந்த மாதிரி ஃப்ரெஷ் மில்க்கு, இந்த மாதிரி எல்லாமே வந்து தயார் பண்ணுறாங்க. அதுக்குண்டான ஃபார்ம் எல்லாமே கூட இங்கே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியும், ஃபார்ம் மேலே மேலே ஒவ்வொரு இடத்துல பக்காவாக வச்சுருக்கிறாங்க. இது வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் ரெடி பண்ண ஒரு ஏரியா தான். நீங்கள் கண்டிப்பாக நுரேலியாவிலேருந்து இப்போ வந்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்ரீலங்கா பக்கத்தில் நுரேலியாலாம் வந்தீங்கன்னா இந்த ஒரு ஃபார்மை பார்க்க மறந்துடாதீங்க. இந்த ஃபார்முக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம தயார் பண்ணுறது எல்லாத்தையுமே பார்க்கலாம் போல இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. Another place, another heaven. ஃபுல்லாக மிஸ்ட்டு, ஃபுல்லாக மிஸ்ட்டு. ஆக்சுவலி இது வந்து ஒரு பனிக்காலம்லாம் கிடையவே கிடையாது. நார்மலான டைமில் எப்போவுமே இங்கே வந்து இந்த மிஸ்ட் இருக்குமாங்க. அருமையான ஒரு லேக்கில் யாரும் கிடையாது, எங்கேயுமே எந்த டூரிஸ்ட்டுமே கிடையாது. சும்மா வர்ற போகிறவங்க நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் இந்த ரூ ரூட் வழியாக போய்கிட்டு இருக்கோம். அந்த ஃபார்முக்கு தான் போகிறோம், இன்னும் ஃபார்ம் போய் சேரல. அந்த அம்பேவாலா ஃபார்முக்கு தான் போய் சேர்ற போக போகிறோம். போகிற இடம் எல்லாமே இவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வா, என் வாயெல்லாம் அப்படியே புகை பறந்து அடிக்குது. இங்கே பார்க்குறதுக்கும் அட்டகாசமான ஒரு வியூவாக இருக்குதுங்க. பாருங்க ஜி, ஃப்ரேமை பாருங்க ஜி. இது படம் என்னமோ ஒரு ஆர்ட் வரைஞ்ச மாதிரி இருக்குது. அந்த தண்ணி, தடாகம், ஒரு பாலம், ஒரு ஆட்டோ, அதில் த மீன் பிடிச்சிக்கிட்டு நாலு பேர். இங்கே பாருங்க. இது நம்ம வந்து இயற்கை செயற்கையாக க கற்பனை பண்ணி வரையணும்னு அவசியம் இல்லைங்க. ஸ்ரீலங்காவுக்கு வாங்க, இயற்கையாகவே அந்த இதெல்லாம் இருக்குது.
ஏங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க, ஏங்க இப்படி ஒரு இது. இந்த மிஸ்ட்டு போன உடனே லொக்கேஷன் பாருங்கள், இன்னுமே ரொம்ப சூப்பராகிடுச்சு. என்னண்ணே அட்டகாசம். இதுவும் பாருங்கண்ணே, இந்த முக்கில் வந்து ட்ரெயின் வருது. சரியா? ட்ரெயின் இந்த முக்கில் இருந்து வர்ற ஒரு ரூட்டு, அந்த அப்படியே வளைஞ்சி வந்த ட்ரெயின் அழகான ஒரு ரூட் வழியாக போய் இங்கே ஒரு ஸ்டேஷன், இதில் வந்து இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டேஷன் இருக்குங்க. இதுக்கு பின்னாடி ட்ரெயின் நின்றுட்டு அப்படியே போகும். அப்படியே மேலே ஏறி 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 ஒவ்வொரு இடத்துலையே போவோம். அம்பேவாலா ரிசர்வேயர் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணது போல் இருக்குது. இதான் நாங்கள் வந்த காரு. இந்த காரில் தான் இந்த இன்றைக்கி ஃபுல்லாகவே, இன்றைக்கி இல்லை ஒரு பத்து நாளாகவே நாங்கள் ரெண்டட் எடுத்து இதில் சுற்றிக்கிட்டு இருக்கோம் இந்த காரில். இங்கே தண்ணி விழுற அழகாக பாருங்கங்க. அதை தண்ணியை வந்து ஒரு ஸ்டாப் பண்ணி விடுறதுக்காக, நேரடியாக வேகமாக போகக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி விடுறதுக்காக எப்படி அழகாக வளைச்சி வளைச்சி போயிரு அம்புக்குறி மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. அதில் அழகாக தண்ணி போய்கிட்டு இருக்கு. பால் போலே அப்படிங்கிற மாதிரி அழகாக பாட்டு பாடலாம் உள்ள நின்ன. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லேக்கில் வெள்ளைக்காரன் காலத்தில் பண்ண அதே டெக்னாலஜி எல்லாமே தான் இன்னும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த இரும்பு கிரும்பு கம்பி எல்லாமே வெள்ளைக்காரன் காலத்தில் உள்ளது தான். அந்த அந்த டெக்னிக்கல் விஷயம் எல்லாமே அதான். அந்த இரும்பு தான் இன்னுமே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இப்போ ஷட்டர் கூட அப்படியே இன்னும் அந்த ஷட்டர் தான். இந்த இப்படி சுற்றுனாச்சுன்னா மேலே தூக்கும் போல இருக்குது. அதே ஷட்டர் தான் இங்கே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அவ்வளோ குவாலிட்டியாக வெள்ளைக்காரன் போட்டிருக்கான். அந்த ஷட்டர் டெக்னாலஜியை இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அருமையான ரோடு. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு ரசிச்சுட்டு வந்த பாதையெல்லாம் முடித்து நம்ம அந்த அம்பேவாலா ஃபார்ம்ஸுக்கு வந்துட்டோம். இந்த ஃபார்ம்ஸை சுற்றி பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. நான் ட்ரோன்லாம் விட முடியாது, ட்ரோனுக்கு இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கு, அப்படியே மிஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்குது. சுற்றி வந்து டூரிஸ்ட் வராங்க. இந்த வண்டி எல்லாமே நிற்கிது. இந்த பக்கம் பார்க்கிங் கொடுத்து நம்ம வந்து போகலாம். நமக்கு வந்து டிக்கெட்டு, இந்த டிக்கெட் எவ்வளோ அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நானூறுரூபா அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு. இது இலங்கைக்காரங்களுக்கு நானூறுரூபா, சின்ன பிள்ளைகளுக்கு இரநூறுவா. அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா ஃபாரினர்ஸ், நம்மளாம் ஃபாரினர்ஸ் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா அடல்ட்டுக்கு, ஆயிரம் ரூபாய் சில்ட்ரன்ஸுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா மில்கிங் ஹவர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. என்னென்னா நாலு மணிலேருந்து ஒன்பதே கால் வரைக்கும் பால் கறப்பாங்களாம். பன்னெண்டு மணிலேருந்து பதினேழு, அதான் இப்போ அஞ்சு மணி வரைக்கும் பால் கறப்பாங்களாம். நைட்டு எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், ஐயோ மிட் நைட் ஒரு மணி வரைக்குமா இந்த மாதிரி பால் கறப்பாங்களாங்க. அதனால் பால் கறக்கிற டைமுக்கு நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே உள்ளே போய் பால் கறக்கிறதையும் பார்க்கலாம். மாடுகளை எவ்வளோ நீட்டாக அழகாக நிற்க வச்சுருக்காங்கங்கிறது எல்லாமே பார்த்தோம் நாங்கள் இங்கேருந்து வரும்போது. இது எப்படி இருக்குங்கிறத உள்ளே போய் காட்டுறேன் வாங்க. அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போவோம், சரிங்களா? வாங்க. வந்த நேரம் அவ்வளோ அழகான மிஸ்டான நேரங்க. அதனால் பார்க்குறதுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ இவங்க வந்து எப்படி நர்ம கச்சக்கம்சான்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதில் உள்ள பூக்கெல்லாம் பாருங்களேன், அட்டா அட்டமேட்டு கலர்லாம் பாருங்க. ம் எப்போவுமே இப்படி குளிர்ச்சியாக நியூசிலாந்து மாதிரியே இருக்கிற பகுதியாங்க. அதனால தான் இப்படி இருக்கு போல இருக்குது. இங்கே பார்த்தீங்களா உள்ள மாடெலாம் நிற்குதா?
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்களை கறந்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மட்டும்தான் வேலை. உங்களுக்கு பாவம் பாருங்க, மாட்டு பண்ணையே இவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ பெருசு. ஆ ஒரு தற் தற்சார்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது இதுதாங்க. நம்ம ஊரில் மாட்டு பண்ணை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் மா பால் பண்ணை இருக்குது. எப்படி மாடு இல்லாமல் பால் வரும்னு எனக்கும் தெரியல. இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி நம்ம காலில் உள்ள அழுக்கெல்லாம் கழுவிடணுமாங்க. இங்கே பாருங்க, நம்ம நல்லா கழுவிட்டு சுத்தமாக ஃபார்முக்குள்ளே வரணும். இப்படி போகணும் இல்லை, அமைதியாக இருக்கணுமா, பேசப்படாதான், அதனால் பேசாமல் வரேன். இங்கே பாருங்க, பால் டேங்கர்லாம் இருக்குது. இதுதான் அப்படியே போனீங்கன்னா இங்கே மாடுகள் பாருங்கள், லைனாக நின்றுட்டுருக்கு. அது பீச்சிட்டு போகிறது, அது இது எல்லாத்தையும் கழுவுறதுக்கு மிஷின்ஸ் தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து பால் கறக்கிறதுக்காக நிறுத்திருக்காங்க போல இருக்குது. நான் அங்கே போட்டிருக்கு பாருங்கள், பால் கறக்கும் இயந்திர நிலையம். பால் கறக்கிறதுக்காக லைனாக ஒவ்வொரு மாட்டையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. பாவம்ப்பா, எங்கேயும் வர முடியாது. அதுக்கு திங்கிறதுக்கு ஒன்றும் கொடுக்கல. ஒரு ஒரு மாடு போதுங்க, திங்கிறதுக்கு ஏதாவது தரையில் கிடக்கான்னு பார்த்துட்ருக்கு. பால் மா மாடு கறந்தாச்சு போல இருக்குது. இந்த செட்டை திறந்து விட்டாங்க. திறந்து விட்டோன்னா மாடெல்லாம் கிளம்பிடுது. எங்கே போகுது?
அப்படியே வெளியில போய்
அப்படியே வெளியே போயிடுதுன்னு இங்கே வந்துடுது இந்த பக்கம். ஆட்டோமேட்டிக்காக அடுத்த மாடுகள்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சு. அந்த கேட்டை திறந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக திறந்துருது கேட்டு. அப்புறம் அடுத்தடுத்த மாடுகள் வர ஆரம்பிச்சிருது. அது எங்களை வெளியே விட்றாங்கன்னு நினச்சி உள்ளே வரும் போல இருக்குது. உள்ளே வந்தால் வச்சு லாக் பண்ணிடுறது. என்ன இவர் லைனாக அந்த அந்த மொதல் மாடு போகுது, அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் நம்ம. மொதல் மாடு கரெக்டாக போய் பாயிண்டில் நிற்கிறது போதா இல்லை வெளியே போகணும்னு நினைக்க போதான்னு பார்க்க. அப்படி இடிக்குது. இடிச்சுட்டு வெளியே போகிறதுக்கு வழி கிடைச்ச உடனே வந்து இல்லை இல்லை நின்றுக்கிட்டு கிளம்ப மாட்டேங்குது பாருங்களேன்.
அது லொக்கொண்டு ஆயிருது பாருங்க.
இல்லை லாக் ஆகிடுது.
அந்த
ஓ, ஒரு மாடு வந்த உடனே அடுத்தது இது இதுவே தள்ளிடும்.
ஆ
அடுத்தானே நிக் அதுக்கே ஒரு வேளை அறிவு இருக்கா இல்லைன்னா அது
இல்லை, கேட்டு அந்த மெக்கானிசம் இந்த மாதிரி. ம்
கேட்டு மெக்கானிசம் ஓகே. இது வெளியே போகணும்னு ட்ரை பண்ணி அதில் வந்து நிற்கிதா இல்லைன்னா நார்மலாகவே இதில் நிற்கணும்னு அதுக்கு தெரியுதான்னு கேட்குறேன்.
ஆ
பழக்கம் என்ன?
இந்த பின்னுக்கு அடிபட அது இங்கால திரும்பணும் மட்டும் காட்டுது.
ஆமாம், ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது. ஒவ்வொரு மாடும் அதே மாதிரியே வந்து வந்து லாக் ஆகுது.
மாட்டுக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க.
ஒவ்வொரு மாட்டுக்கு பேர் இருக்கோ மேலே P one P three A plus blood group போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மாடுமே அப்படியே வந்துட்டு லாக் ஆகிடுது.
ம் அதுக்கப்புறம் கடைசி மாடு வந்தால் நிறுத்திடுறாங்க, போதும் உனக்கு அப்படின்ட்டு நிறுத்திடுறாங்களா?
ம்
அங்கே க்ளோஸ் ஆகிடுதான்னு தெரில. இல்லை நின்றுடுது, அந்த மாடே நின்றுடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு கேட்டான் இல்லை அப்படின்ட்டு. வழியை வந்து க பால் கொடுக்குறதுக்கு வர்றாங்க பாருங்க, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க இங்கே. வழியை வந்து நாங்கள் உங்களுக்கு பால் தரோம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க, வெயிட்டிங்கில் இருக்காங்க. அடுத்த ஒரு பண்ணைக்கு வந்துட்டோம். இந்த பண்ணையில் தான் மாடு சாப்பிட்ற இருக்குது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்கும் போல இருக்குது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் எல்லா மாடும் நிற்கிது. இதில் வந்து அது மாடு க்ளீன் பண்ணுற ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள். அந்த சாணியை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின். தவிட்டு போட்டு கொடுத்துருக்காங்க, மாடுக்கு தவிட்டு போட்டிருக்காங்க. அது சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க. தண்ணி மாதிரி ஒரு இது போகுது, அது தட்டிக்கிட்டே போ அது தட்டிக்கிட்டே போகுது பாருங்க. இங்கே மாடு தண்ணி குடிக்கிற இடம், அங்கே நின்று தவிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. மாட்டுக்கு ஃபேன்லாம் போட்டு விட்ருக்காங்க. பயங்கரமாக மாட்டுக்கு ஃபேன் போட்டு விட்ருக்காங்க பாருங்க. ஃபேனுக்கு கீழே அழகாக மாடு நிற்கிது. ஏசி போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு இந்த ஏரியாவே ஏசி மாதிரி தான் கூலிங்காக கிடக்கு. அங்கே மாடுகள்லாம் என்ன பண்ணுது, உட்காந்து தூங்கிட்டு இருக்கோம். அங்கே உள்ள மாடுகள்லாம் மாடு கழுவுற இடம். இங்கே உள்ள ஒரு மாடு பார்த்தீங்கன்னா சொரிஞ்சுக்கிடுது. அது சொரியறதுக்கு ஏதாவது இடத்துல சொரியணும் அப்படின்னாச்சுன்னா அந்த மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கும். வேணும்னா அது வந்து சொரிஞ்சுக்கிடும் போல இருக்கு. ஏன் இதுக்கு இந்த மிஷின் எனக்கு சொரிய தேவையில்லை அப்படின்னா இந்த மாடுகள்லாம் சில ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சி வச்சுக்கிடும், அவங்கள வச்சு சொரிய வைக்குது. அங்கே பாருங்க, அந்த மாடு சொரிய வைக்குது பாருங்க. மேன் பவரே அதிகமாக கிடையாதுங்க. எல்லாமே மாடுகளுக்கு அதுவே இயந்திரத்தில் சொல்லி கொடுத்த மாதிரி அந்த மாடுகள் தூங்குறதோ சரி, எந்திரிக்கிறதோ சரி, சாப்பிட்றதோ சரி, ஆமாம் கக்கா போகிறதோ சரி, அடுத்த மாடுகிட்ட சண்டை போடுறதோ சரி, எல்லாத்தையும் அது அதுவே செஞ்சுக்கிடுது. இயற்கையை மீறி எதுவுமே நடக்கலைங்க. என்ன அவங்கள அவங்க மனுஷன் சொல்கிற மாதிரி செய்யணுங்கிறது அதுக்கு இயற்கையாக விதிக்கப்பட்டிருக்கு, செயற்கையாக, வேற ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, அசை போட்டுட்டு உட்காந்துருக்காவ பாருங்க. அந்த மாடெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அசை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கு. இங்கே ஒரு நிறைய மாடுகள் அசை போட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. இந்த பஸ்ஸு எல்லாமே நியூசிலாந்து பஸ்ஸு தாங்க. ஒரே சைஸாக, ஒரே கலராக, ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட்ஸு, கேர்ள்ஸு, கோட்ஸு, ஸ்டட் புல்ஸு அதெல்லாமே இருக்கான். மலச்சல கூடம், உணவகம் எல்லாமே மாட்டு ஆட்டோட இது இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு க இந்த க அலுவலகத்தில் மக்கள் சில பெரிய அலுவலகத்தில் பணிபுரிவாங்கல்ல, அவங்க வந்து கேபின் கேபினாக வச்சுருப்பாங்க ஒரே ஃப்ளோரில். அவங்க காலையில் வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க காலையில் வந்த உடனே தம்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஒவ்வொரு கேபினாக இருக்கும்ல, அங்கங்கே போய் நின்றுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிடுவாங்க, அப்புறம் வேலை பார்ப்பாங்க, அப்புறம் வீட்டுக்கு போவாங்க. சேம் அப்படி தான் இருக்குது இந்த மாட்டோட கூடமும் சில மனிதர்களுடைய கம்பெனி கூடமும் அப்படி தான் இருக்குது. ஆடு மாடை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோம்னா மிஸ்ட்டு பாருங்க, பயங்கரமாக இருக்குது. வா, மழையும் பெஞ்சிக்கிட்டு ஃபாகு.
அதி அற்புதமான லொக்கேஷனுங்க. நியூசிலாந்து குட்டி நியூசிலாந்துன்னா சொல்கிறாங்க, அதே மாதிரி தான் இருக்குது. மிஸ்ட்டு வந்துக்கிட்டு பார்க்க கொள்ள இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே பூக்கள். ஐயோ அட்டகாசம். இந்த மாதிரி இடங்கள்லாம் இலங்கையிலையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இலங்கையில் இருக்கிற ஒரு மாட்டுப்பண்ணை, இவ்வளோ அழகான மாட்டுப்பண்ணை. பூக்கள் பூக்கும் தருணம் வாருயிரே யாரும் பார்த்ததில்லையே. உற்சாகமாக இருக்குங்க இந்த இடமும் இந்த கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்குது. ஃபார்ம் ஃப்ரெஷ் கஃபே, கஃபே கூட இருக்கா, நம்ம வந்து அதுலேருந்தே சாப்பிட்டுக்கலாம் போல இருக்குது. அட்டகாசமான ஒரு place Ambewala farms. Mist climate. நியூசிலாந்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேண்டாம், இலங்கைக்கு வாங்க. இலங்கையில் அம்பேவாலா ஃபார்ம்ஸுக்கு வாங்க. ஒரு நியூசிலாந்து குட்டி இல்லை, பெரிய நியூசிலாந்தே பார்க்கலாம். அட்டகாசமான ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி ஃபார்முக்கு வந்து பார்த்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபார்ம்ஸுக்கு பேக் சைடு இப்படியே உங்களுக்கு ஃபார்ம் இந்த பக்கம் இருக்குது. இதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் சொல்லலை, நீங்களே பார்த்து இதை எப்படி இருக்குது இந்த இடம்லாம் பார்த்துக்கிடுங்க. மாட்டு பண்ணையெல்லாம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் இந்த மாட்டிலிருந்து அவங்க பெற்றுக்கொள்கிற பாலில் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதை இங்கு பார்க்கலாம். சீஸ் ஃபேக்ட்ரியா முதல்ல எடுத்தே பால்லேருந்து சீஸா. பாலை எங்கடா காட்டுங்க. ஓ இங்கே இருக்குது, வீடியோவில் காட்டுறாங்களா. பாலை வெண்ணெயாக்குற இடம் ஃபுல்லாக கேன் கேனாக வச்சுருக்காங்க பாருங்க. டெஸ்டட் லேபரேட்டரி எல்லாம் வச்சுருக்காங்க.
ස්වභාවික එන්සයිම මගින්.
Ambewala cheese, Edam cheese, சீனி, உப்பு, கொழுப்பு, கலர் கலராக இருக்குங்க. சிவப்பு கலரில் வேறு இருக்குது. சிவப்பு கலரில் இருக்கிறது தான் இந்த போட்டிருக்கு பாருங்க, ஈடம் சீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட்ஸ் ஃபைனலாக கண்டுபிடிச்சாச்சு. ரேபிட்ஸோட தோட்டம் இங்கே இருக்குது உள்ள. அதான் நியூசிலாந்து இதுதான் ஒயிட்டு ரேபிட் தான் வச்சுருக்காங்க போல இருக்குது. இதில் போட்டிருக்காங்க பாருங்க, நியூசிலாந்து வயர், சுத்த வெள்ளை, இறைச்சிக்காக வளர்க்குறாங்களா. நாலு கிலோ அஞ்சரை கிலோ வரைக்கும் வருமாங்க. இதைத்தான் இந்த இடத்துல எல்லாம் போட்டிருக்காங்க. இதில் வந்து இறைச்சிக்காக வளர்க்கப்படுற முயல்கள் இங்கே பாருங்கள். இல்லாமல் முயல்கள் எல்லாமே இறைச்சிக்காக வளர்க்க தான் படுறாங்க போல. கருப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, சாம்பல் நிறம் இருக்குது. முயல் ஃபார்மிங். இது சாம்பல் நிறம், இது தெரியுதுங்களா? சாப்பாடு கொடுத்துருக்காங்க, தண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க. அது போடுற அந்த சாப்பிட்டுட்டு போடுற பீன்ஸை இங்கே கீழே போட்டிருக்கு. இது இப்போ பாத்ரூம் மாதிரி போகுது பாருங்க. அது பீன்ஸாக என்னன்னு தெரியல. எவ்வளோ வந்து டூ த்ரீ ஹண்ட்ரடா
Two hundred eighty.
Eighty.
ஆ அவர் கணக்கு சார் காசு கொடுங்க. இங்கே வந்து பால் க கறக்கிற ஒரு பண்ணைக்கு வந்திருக்கிறோம். பால் குடிக்கலைன்னா எப்படி? அதனால் பால் குடித்து பார்த்துருவோம். காம்பே என்ன அம்பேவாலா பால் க பாலில் காப்பி கலந்து குடிக்கிறோம். வெறும் பால் குடித்தா சப்போஸ் ஏதாவது மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது இந்த குளிர் நேரத்துக்கு. அதனால் அம்பேவாலா காஃபி குடிக்க போகிறோம். ஆ வாசனை நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. பட் நம்ம அந்த காஃபி தூள் வந்து கொஞ்சம் மாற்றிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ரெண்டு காஃபி நம்ம இரநூறு நூற்றி நாற்பது ரூபாயா ஒரு காஃபி, அப்போ இரநூத்தி எண்பது ரூபா. Okay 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 one two three முந்நூறுரூபா கொடுத்தா கரெக்டாக இருக்குமா? இலங்கமணி முந்நூறுரூவா. Thanks. எல்லாமே இலங்கை காசு தான் பாருங்கள். கட்டுக்கட்டாக நோட் அடித்து கரண்ட் பில்லு கட்டுறாருங்க மாதிரி கட்டுக்கட்டாக நோட் அடித்து இலங்கையில் செலவு பண்ணுறோம் நாங்கள். பண்ணுவோம், தப்பு இல்லை. ஒரு வாட்டி தானே வரப்போகிறோம். ம் காஃபி, சூடான காஃபி. ஆ தேங்க்யூக்கா. இங்கே வர்றவங்க இந்த மாதிரி அம்பேவாலா காஃபியை வாங்கி இந்த வியூவில் பார்த்துக்கிட்டு, ஏன்னா இந்த வியூ என்னடா ஒன்றும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிஸ்டாக இருக்குது. இதில் பாருங்க நிறைய சேர் போட்டிருக்காங்க. இங்கே டூரிஸ்ட்டாக வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், எங்கே எல்லா இடமும் சுற்றிட்டு நல்லா வாக்கிங். ஆனால் அந்த குளிர்ச்சியான டைமில் வாக் பண்ணுறது எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அந்த முயல் பார்த்தாச்சு, ஆடு பார்த்தாச்சு, மாடு பார்த்தாச்சு, ஆட்டு ஆண் மாடு பார்த்தாச்சு, பெண் மாடு பார்த்தாச்சு, காப்பி குடிச்சாச்சு, வந்தாச்சு. இவ்வளோ அழகான இடம். கண்டிப்பாக நீங்கள் நுவரெலியா வந்தாச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்த நான் மிஸ் பண்ணிட்டு போகிறேன். ஆனால் உண்மையில எல்லாமே மறக்க முடியாத ஒரு ஞாபகங்களாக மாறிடுச்சு. இந்த வேவும் நம்ம நடக்கிற வேவும் அவ்வளோ ஒரு சுவிட்சர்லாந்து, அப்படியே நியூசிலாந்து மாதிரியே தான் போட்டு கொடுத்துட்டாங்க. நியூசிலாந்துங்கிற ஒரு பேர் இதை வந்து நூறு சதவீதம் நம்ம ஒத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துலேருந்து நான் கிளம்புறேன். இப்போது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நுரேலியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இந்த ஃபார்ம் பார்த்தாச்சு. இப்போ இங்கே இந்த ஃபார்ம்லேருந்து நம்ம நேராக ரிட்டர்ன் வந்து நுவரெலியா போக போகிறோம். நுவரெலியா போயிட்டு அங்கேருந்து கண்டிக்கு ட்ராவல் ஆக போகிறோம். ஸோ அங்கே வந்து ஒரு டீ எஸ்டேட் போக போகிறேன். அங்கே போயிட்டு அப்புறம் கண்டியில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஒரு நூற்றம்பது நூற்றி எழுபது கிலோமீட்டர் வரும். ஸோ எல்லாமே கார் பிள தான் போக போகிறேன். அதனால் பெருசாக விளாக் எடுக்கல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு அழகாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இலங்கையோட இன்னொரு அழகை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? பாய்.